நீ மாநாட்டுக்கு காசு தர வேண்டாம், நான் அண்ணனே பிச்சை எடுத்துப்பேன், நான் அண்ணனே பிச்சை எடுத்துப்பேன்.
அம்மா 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 அம்மா.
இன்னைக்கு பூரா ஒரு சண்டை வம்பு இல்லாம பொழுதே போக மாட்டேங்குதே, என்ன செய்யலாம்? அந்த ஒருத்தன் வர்றான், மாட்டிக்கிட்டான்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க நேரம் அது? தூக்கி போட்டு பந்தாடுற நேரம் ஐயா.
நீ மாநாட்டுக்கு காசு தர வேண்டாம், நான் அண்ணனே பிச்சை எடுத்துப்பேன், நான் அண்ணனே பிச்சை எடுத்துப்பேன்.
அம்மா அம்மா, எனக்கு தர்மம் பண்ணுங்க. மக்களை பெத்த மகராசி, புள்ளைய பெத்த புண்ணியவதிங்களா, எனக்கு தர்மம் பண்ணுங்க.
கழுதைகளை செத்து போச்சான். ஓ குரலி வித்தையா?
ஏய், நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
நீ மட்டும் வந்தாயின்னு வச்சுக்க, கூட்டத்துல அங்கே வச்சு புதைச்சு போடுவேன், நான் சொல்லிட்டேன் கேட்டுக்க.
சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குதா இது.
நீ மட்டும் வந்தாயின்னு வச்சுக்க, கூட்டத்துல அங்கே வச்சு புதைச்சு போடுவேன், நான் சொல்லிட்டேன் கேட்டுக்க.
அடங்கொம்மால.
வரும்போது அண்ணே அம்மானே அண்ணே தங்கச்சினே அப்பானே மனைவினே பிள்ளைகள்னே காட்டணும். அப்பதான் என்ன பண்ணுவேன், கட்டி பிடிப்பேன். இல்லைன்னா எட்டி மிதிப்பேன். போடாங்க.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
வரும்போது அண்ணே அம்மானே அண்ணே தங்கச்சினே அப்பானே மனைவினே பிள்ளைகள்னே காட்டணும். அப்பதான் என்ன பண்ணுவேன், கட்டி பிடிப்பேன். இல்லைன்னா எட்டி மிதிப்பேன். போடாங்க.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
வரும்போது அண்ணே அம்மானே அண்ணே தங்கச்சினே அப்பானே மனைவினே பிள்ளைகள்னே காட்டணும். அப்பதான் என்ன பண்ணுவேன், கட்டி பிடிப்பேன். இல்லைன்னா எட்டி மிதிப்பேன். போடாங்க.
நீங்க யாருங்க? யாருங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க யாருங்க யாருங்க?
ஒண்ணும் இல்ல, எல்லாம் விதி.
நீ சொல்லி என்ன பண்ண முடியும்? இல்ல நான் சொல்லி தான் என்ன பண்ண முடியும்? இல்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்ன பண்ணிட முடியுமா?
எல்லாம் விதி.